கீதம் இனிய குயிலே கேட்டியல் எங்கள் பெருமான் பாதமிரண்டும் வினவில் பாதாளம் ஏழினுக்கப்பா. சோதிமணி முடி சொல்லில் சொல்லிறந்து நின்ற தொன்மை ஆதிகுணம் ஒன்றுமில்லான் அந்தமிலான் வர கூவாய் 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 குயிலே. ஏதரும் ஏழுலகேத்த எவ்வுருவும் தன்னுருவாய் ஆர்கலி சூழ்தன் இலங்கை அழகமர் வண்டோதரிக்கு பேரருள் இன்பம் அளித்த பெருந்துறை மேய பிரானை சீரிய வாயால் குயிலே தென்பாண்டி நாடனை கூவாய் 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 குயிலே. நீல உருவில் குயிலே நீள்மணி மாடம் நிலாவும் கோல அழகில் திகழும் கொடிமங்கை உள்ளுரை கோயில் சீலம் பெரிதும் இனிய திருவுத்தர கோச மங்கை ஞாலம் விளங்க இருந்த நாயகனை வர கூவாய் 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 குயிலே. தேன் பழச்சோலை பயிலும் சிறு குயிலே இது கேள் நீ வான் பழித்திம்மண் புகுந்து மனிதரை ஆட்கொண்ட வள்ளல் ஊன் பழித்துள்ளம் புகுந்தன் உணர்வதுவாய ஒருத்தன் மான் பழித்தாண்டமென் நோக்கி மணாளனை நீ வர கூவாய் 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 குயிலே. சுந்தரத்தின்ப குயிலே சூழ் சுடர் ஞாயிறு போல அந்தரத்தே நின்றிழிந்து இங்கு அடியவராசை அறுப்பான். முந்தும் நடுவும் முடிவும் ஆகிய மூவர் அறியா சிந்தூர சேவடி யானை சேவகனை வர கூவாய் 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 குயிலே. இன்பம் தருவன் குயிலே ஏழுலகும் முழுதாளி அன்பன் அமுதளி தோறும் ஆனந்தன் வான் வந்த தேவன் நண்பொன் மணிச்சுவடொத்த நற்பரி மேல் வருவானை கொம்பின் மிழற்றும் குயிலே கோகழிநாதனை கூவாய் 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 குயிலே.
உன்னை உகப்பன் குயிலே உன் துணை தோழியுமாவன் பொன்னை அழித்த நன்மேனி புகழில் திகழும் அழகன். மன்னன் பரிமிசை வந்த வள்ளல் பெருந்துறை மேய தென்னவன் சேரலன் சோழன் சீர்புயங்கன் வர கூவாய் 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 குயிலே. வாவிங்க நீ குயில் பிள்ளாய் மாலொடு நான்முகன் தேடி ஓவியவர் உன்னி நிற்ப உன் தழல்விண் பிளந்தோங்கி மேவியன் தண்டம் கடந்து விரிசுடராய் நின்ற மெய்யன் தாவி வரும் பரிபாகன் தாழ்சடையோன் வர கூவாய் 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 குயிலே. காருடை பொன் திகழ் மேனி கடிபொழில் வாழும் குயிலே சீருடை செங்கமலத்தில் திகழ் உருவாகிய செல்வன் பாரிடை பாதங்கள் காட்டி பாசம் மறுத்தனையாண்ட ஆருடை அம்பொனின் மேனி அமுதினை நீ வர கூவாய் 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 குயிலே. பொந்தணவும் பொழில் சோலை பூங்குயிலே இது கேள் நீ அந்தணனாகி வந்திங்கே அழகிய சேவடி காட்டி எந்தவராம் இவன் என்று இங்கு என்னையும் ஆட்கொண்டருளும் செந்தழல் போல் திருமேனி. அண்ணாமலைக்கு அரோகரா. செந்தழல் போல் திருமேனி தேவர் பிரான் வர கூவாய் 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 குயிலே. கண்ணாரமுதனை கூவாய் உண்ணாமுலை நாதனை கூவாய் உயிரின் உயிரை கூவாய் உள்ளொளியேற்ற கூவாய் தேனான நாமம் கூவாய் திருமுறை பாடி கூவாய் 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 குயிலே. எம்பிரான் மாணிக்கவாசகர் பெருமான் மலரடிகள் போற்றி போற்றி. குயில் பத்து நிறைவு. திருச்சிற்றம்பலம்.